பாட்டிக்கு உங்களை பார்த்துட்டா ஃபுல் எனர்ஜி வருது, நல்லா பேசுறாங்க, ஆரோக்கியமா இருக்காங்க. இப்படி இருக்கவங்க கிட்ட இருந்து நான் உங்களை பிரிச்சு கூட்டிட்டு வந்து என் வீட்டுல உட்கார வச்சிருக்க மாதிரி எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல காவேரி, நீ ஏன் என்னை கூட்டிட்டு வந்த? நானா தானே இங்க வந்தேன். நான் இதை பத்தி அம்மா கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன். நாம அங்க இருக்கிறதானங்க சரி. இது வரைக்கும் நான் உங்ககிட்ட ஏதாச்சும் கேட்டிருக்கேனா? எனக்காக இதை மட்டும் செய்யுங்க ப்ளீஸ். தாத்தா பாட்டியை விட்டுட்டு இருக்கிறது எனக்கு மட்டும் கஷ்டமா இல்லைன்னு நினைக்கிறியா? அவங்களுக்கும் சில விஷயங்கள்லாம் புரிய வைக்கணும். அதுக்காக தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். நான் இல்லாம தாத்தாவால பிசினஸ் ஹேண்டில் பண்ண முடியாது, பாட்டியால என்னை பார்க்காம இருக்க முடியாது. இது எல்லாமே எனக்கும் தெரியும். ஆனா அன்னைக்கு இருந்த நிலைமைக்கு நான் வீட்டை விட்டு போகணும்னு ஒரு முடிவு எடுக்கலன்னா நான் இன்னைக்கு எல்லாரையுமே இழந்திருப்பேன். எனக்கு அவங்களும் கஷ்டப்படக்கூடாது, நீயும் கஷ்டப்படக்கூடாது. இது ரெண்டுமே நடக்கும்னு தெரிஞ்சா மட்டும்தான் என்னால உன்னை அங்க சந்தோஷமா கூட்டிட்டு போக முடியும். என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டா சொத்து மொத்தத்தையும் உங்களுக்கு தரேன் தானே சொன்னாங்க. ஆனா நீங்க அது எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. அதான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல. உங்க இடத்துல வேற யாரா இருந்திருந்தாலும் உங்க அம்மா கொடுத்த ஆப்ஷன் தான் எடுத்திருப்பாங்க. ஆனா நீங்க அதை பண்ண எனக்கு அது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? உங்களுக்கு பிசினஸ் பண்ண பணம் வேணும், அந்த பணத்தை நான் ஏற்பாடு பண்றேன். நான் கேட்கிற அமௌண்ட்டை உன்னால எப்படி ரெடி பண்ணி கொடுக்க முடியும்? ஊர்ல இருக்க வீட்டை விற்கிறத பத்தி அம்மா அக்கா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதுல ஷேர் வாங்கி கண்டிப்பா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னோட பிசினஸ நான் பாத்துக்கிறேன். நான் ஏதாச்சும் லோன் கூட அப்ளை பண்ணிக்கிறேன். நீ உன் புருஷன் வீட்டுலதான் இருக்கணும், அது எனக்கும் தெரியும். ஆனா நீங்க இல்லைன்னா வீடு கலகலப்பாவே இருக்காது. நீ அங்க போய் சந்தோஷமா இரு, எல்லாரையும் நல்லா பாத்துக்கோ. அக்கா, நான் எங்க வீட்டுக்கு கிளம்புறேன்க்கா. வீட்டுல ஆளுங்கெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. நர்மதா ஹாஸ்டலுக்கு போயிட்டா, நீ கிளம்புற. குமரன் தம்பியும் வெளியூருக்கு போயிட்டாரு. இப்ப நாங்க 3 பேர் மட்டும் தனியாயிட்டோம். நாங்க இங்க அடிக்கடி வருவோம். அதே மாதிரி நீங்களும் எப்ப வேணாலும் அங்க வரலாம். உள்ளவா விஜய், வா காவேரி. இவ்வளோ நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஆரத்தி எடுக்க வேண்டாமா?